ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோங்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லிக்கிறேன். காம்படிஷன் டெஸ்ட் ஒன்றுக்கான ப்ரைஸஸ் வந்து இன்னும் சென்ட் பண்ணாமல் இருக்கேன். ஏன் அப்படின்னா மோனிஷா ஸ்ரீ அவங்க அட்ரஸ் ஒன்று வந்து சென்ட் பண்ணலை, அதனால் வெயிட்டிங்கில் இருக்கேன். இன்னும் டூ டேஸ் வெயிட் பண்ணுவேன். சென்ட் பண்ணலைன்னா மற்ற நபர்களுக்கு வந்து சென்ட் பண்ணி விட்டுறேன். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம், அடுத்தது வந்து முக்காலம்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. அதுவும் வந்து என்னென்னங்கிறத டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். எங்கே பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த டாபிக் வந்து உங்களுக்கு எளிமையாக தெரியும், ஆனால் நிறையா இடத்துல வந்து கடினமாகவும் ஃபீல் பண்ணுறது மாதிரி இருக்குது. ஓகேவா? அதனால வந்து நம்ம வந்து விதிகளை வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த டாபிக் ரிலேட்டடாக பயம் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, இன்னமும் பல பேர் வந்து சப்போர்ட் பண்ணலை. அதனால் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கிறேன். ஓகேவா? வாங்க வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து நிகழ்காலமாக, இறந்த காலமாக, எதிர்காலமாக அல்லது முக்காலமாக எப்படி கண்டுபிடிப்பது, அது எங்கே வந்து பயன்படுத்துறது அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் பார்க்க போகிறோம். முக்காலம் அப்படிங்கிறது வீடியோனுடைய எண்டில் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டு எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் வினைமுற்றை வைத்து தான் வந்து நம்ம கண்டுபிடிப்போம். அந்த வினைமுற்றை பகுபத உறுப்பிலக்கணத்தின்படி பிரிக்கும்போது இடைநிலை வந்து இத்து, இட்டு, இரு, இன்னுன்னு வந்ததுன்னா அது வந்து இறந்த காலம். ஓகேவா? அந்த வினைமுற்றை பகுபத உறுப்பிலக்கத்தின்படி பிரிக்கும்போது இடைநிலை வந்து கிரு, கின்று, ஆனின்று அப்படின்னு வந்தால் அது வந்து நிகழ்காலம். அந்த வினைமுற்றை பகுபத உறுப்பிலக்கணத்தின்படி பிரிக்கும்போது இடைநிலை இப்பு, இவ்வுன்னு வந்தது அப்படின்னா அது எதிர்காலம். ஓகேவா? இந்த ரூல்ஸ் வந்து நைன்டி பர்சன்டேஜ் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகும். ஒரு டென் பர்சன்டேஜ் ஒரு சில விஷயங்கள் வந்து இன்னும் சில விதிகளை தெரிந்து கொண்டால் மட்டும்தான் உங்களுக்கு குழப்பம் இல்லாமல் இருக்கும். அந்த விதிகளை தான் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து நிகழ்காலம். நிகழ்காலம் எப்போதுமே வந்து எப்போ வரும் அப்படின்னா நிரந்தரமான உள்ள விஷயங்களை பேசும்போது, அதாவது நாம் தினசரி செய்யும் வேலை அல்லது நிரந்தரமாக செய்யும் வேலைகளை குறிப்பிடும்போது நிகழ்காலத்தை பயன்படுத்துகிறோம். அப்போ இப்போ பாருங்க, இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க. நான் சென்னையில் வசிக்கிறேன். அப்போ இது எதை வைத்து முடிவு செய்யலாம்? வசிக்கிறேன் அப்படிங்கிறது வினைமுற்று. இதை வைத்து தான் நீங்கள் நிகழ்காலமா, இறந்த காலமா, எதிர்காலமாங்கிறத முடிவு செய்ய போறீங்க. இப்போ வசிக்கிறேன் அப்படிங்கிறத பகுபத உறுப்பிலக்கணத்தின்படி எப்படி பிரிக்கிறது?
வசி எப்பொழுதுமே வந்து பகுதி ஒரு வேர் சொல்லாக இருக்கும், ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்கும், அது ஒரு கட்டளை சொல்லாக இருக்கும். ஓகேவா? வசி அப்படிங்கிறது வசி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வேர்ச்சொல் கட்டளை சொல் மீனிங்ஃபுல்லாக இருக்கும். இக்கு இப்போ வந்து நமக்கு சந்தி சாரியெல்லாம் வேண்டாம், நமக்கு தேவை இடைநிலை கிரு ப்ளஸ் ஏன். அப்போ கிரு கின்று ஆனின்று அப்படின்னு வந்தால் அது என்ன? நிகழ்காலம். அப்போ நீங்கள் முடிவு பண்ணிடுவீங்க நிகழ்காலம்னு. அதே மாதிரி அடுத்தது பாருங்க, நான் தினமும் தேநீர் குடிக்கிறேன். இந்த குடிக்கிறேங்கிற வினைமுற்றையே நீங்கள் பிரிச்சிங்கன்னா குடி ப்ளஸ் இக்கு ப்ளஸ் கிரு ப்ளஸ் ஏன்னு வரும். அப்போ இதுலேயும் கிரு அப்படிங்கிற இடைநிலை வர்றதுனால இது நிகழ்காலம் அப்படின்னு முடிவு செய்வீங்க. இல்லை இந்த வினைமுற்றை பிரித்து பார்க்காம நீங்கள் நேரடியாக நாம் தினசரி செய்யும் வேலை, நான் தினமும் தேநீர் குடிக்கிறேன், நான் சென்னையில் வசிக்கிறேன், அது நிரந்தரமான ஒரு செயல். அந்த மாதிரி வரும்போது அது நிகழ்காலம்னு முடிவெடுக்கலாம். ஓகேவா? அடுத்தது வந்து சில விஷயங்கள் எப்போதுமே மாறாது. அதாவது பாருங்க, எடுத்துக்காட்டுக்கு சூரியன் கிழக்கில் உதிக்கிறது. அது எப்பொழுதுமே வந்து கிழக்கில் தான் உதிக்கும், ஒரு நாளும் வந்து மாறி மேற்கில் உதிக்க போவது இல்லை. இந்த மாதிரி மாறாத ஒரு செயல். தமிழ்நாட்டின் தலைநகரம் எப்பொழுதும் சென்னையாகத்தான் இருக்கும். இது மாதிரி ஒரு சில விஷயங்கள் மாறாமல் வருகிறது, எப்போதுமே மாறாது அப்படின்னா அதை நிகழ்காலத்தில் குறிப்பிடலாம். இப்போ பாருங்க, உதிக்கிறது, இதை வந்து பிரிங்க, உதி பிளஸ் இக்கு பிளஸ் கிரு பிளஸ் அது. அப்போ கிருங்கிற இடைநிலை வந்ததுனால நிகழ்காலம். அப்போ தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை அப்படிங்கும்போது உங்களுக்கு அங்கே குழப்பம் வரும். ஏன்னா அந்த இடத்துல வந்து வினைமுற்றே வரல. இது வந்து நிகழ்காலத்தில் வருமா, இறந்த காலத்தில் வருமா, எதிர்காலத்தில் வருமாங்கும்போது பர்மனண்டாக நிரந்தரமான ஒரு செயலுக்கு நம்ம எதை பயன்படுத்த சொல்கிறோம்னா நிகழ்காலத்தை பயன்படுத்த சொல்கிறோம். ஓகேவா? அடுத்தது பாருங்க, சில விஷயங்கள் குறிப்பிட்ட காலநிலையில் கண்டிப்பாக நடக்கும். எடுத்துக்காட்டு, அவன் தினமும் சாலையில் நடக்கிறான். இப்போ நடக்கிறான் வினைமுற்று இருக்கு, அதனால நீங்க ஈஸியாக வந்து பிரிச்சிருவீங்க. நட பிளஸ் இக்கு பிளஸ் கிரு பிளஸ் ஆன். இப்போ நட பகுதி, பகுதி என்ன என்னவா வந்திருக்கு? வேர்ச்சொல், கட்டளை சொல்லா வந்திருக்கு. ஓகேவா? கிருங்கிறது இடைநிலை, இடைநிலை வந்து உங்களுக்கு கிருங்கிறது நிகழ்கால இடைநிலையா வந்திருக்கு. அப்போ நீங்க ஈஸியா நிகழ்காலம்னு போட்டுருவீங்க. அவன் தினமும் சாலையில் நடக்கிறான். அப்போ ஒரு செயல் வந்து டெய்லி கண்டிப்பாக நடக்கிறது அப்படின்னா அது நிகழ்காலமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது ஒரு எழுத்தாளர் கூறுவது அது காலத்தால் அழியாதது. எடுத்துக்காட்டுக்கு நன்றாக கற்று திறம்பட அறிவை பெறுங்கள், பின்னர் கற்றதற்கேற்ப நடந்து கொள்ளுங்கள் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். நம்ம திருவள்ளுவர் கூறினார் அப்படின்னா திருவள்ளுவர் இறந்து விட்டார், அவர் எப்பயோ சொன்னது அப்படிங்கும்போது நமக்கு வந்து கடந்த கால நினைவுகள் வரும். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு எழுத்தாளர் கூறுவது அது காலத்தால் அழியாதது, அது நிரந்தரமானது அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து நிகழ்காலமாக எடுத்துக்கொள்ளலாம். அப்போ அதே மாதிரி அந்த கூறுகிறார் அப்படிங்கிறதையும் நீங்கள் பிரிச்சிங்க அப்படின்னா கூறு ப்ளஸ் இக்கு ப்ளஸ் கிரு ப்ளஸ் ஆர். அப்போ வந்து கிருங்கிற நிகழ்கால இடைநிலை வந்திருக்கு, அதனால இது நிகழ்காலமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி ஒரு வாக்கியத்தில் ஆச்சரியக்குறி வந்தது அப்படின்னா அதையும் வந்து நிகழ்காலமாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, ஒரு வாக்கியத்தில் ஆச்சரியக்குறி வரும்போது அதை நிகழ்காலமாக எடுத்துக்கொள்ளலாம். அப்போ வ இங்கே அவள் வருகிறாள். அப்போ அந்த வருகிறாள் அப்படிங்கிறத பிரிச்சிங்கன்னா கூட வா வான்னு தான் வந்து பகுதியாக வரும். வா வரு அப்படிங்கிறது அது விகாரமாக மாறியது. இக்கு ப்ளஸ் கிரு ப்ளஸ் ஆள் அப்படின்னு வரும். அப்போ கிருங்கிற இடைநிலை அங்கே வந்திருக்கு, நிகழ்காலம். அது ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவீங்க. அடுத்தது பாருங்க, ஒரு கண்டிஷன் எதிர்காலத்தை நோக்கி வந்தால், இப்போதான் வந்து ஒரு குழப்பம் என்ன அப்படின்னா, நாம் இப்போது தொடங்காவிட்டால் நேரத்திற்கு சேர முடியாது. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு எப்படி குழப்பம் வரும்? இது நிகழ்காலமா அல்லது எதிர்காலமா அப்படிங்கிறது குழப்பம் வரும். அப்போ இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் எதிர்காலத்தை நோக்கி வந்தால், ஆனால் அங்கே கண்டிஷனோட வருது, நாம் இப்போது தொடங்காவிட்டால் நேரத்திற்கு சேர முடியாது, இப்போது அந்த செயலை செய்யாவிட்டால் அப்படிங்கும்போது இதை வந்து நிகழ்காலமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கண்டிஷன் எதிர்காலத்தை நோக்கி வருது, ஆனால் அந்த கண்டிஷனை வந்து இப்போதே நீங்கள் வந்து செய்யணும் அப்படிங்கிற நிகழ்காலத்தை குறிப்பிடுது. அப்போ இதை வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை நிகழ்காலத்தில் எடுத்துக்கொள்ளலாம். ஓகேவா? அடுத்தது, கடந்த காலத்தில் நடந்த கதையை நாம் இன்னொருவரிடம் சொல்லும்போது, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர்கிட்ட நான் வந்து கதை சொல்கிறேன். என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இரண்டு பறவைகள் பறப்பதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக நம்ம கதை சொல்லுவோம் இல்லையா, ரெண்டு பறவைகள் பறந்ததை நான் பார்த்தேன். ஆனால் அது வந்து எப்பயோ நடந்தது தான். ஆனால் சொல்லும்போது எப்படி சொல்கிறேன்னா, இரண்டு பறவைகள் பறந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம்னு வச்சுங்களேன். அப்போ அது மாதிரி கடந்த காலத்தில் நடந்த கதையை இன்னொருவரிடம் அந்த கதையை வந்து சொல்கிறோம் அப்படின்னா அதை நிகழ்காலமாக எடுத்துக்கொள்ளலாம். ஓகேவா? இவ்வளோதான் வந்து நிகழ்காலத்துக்கான விதிகள். அடுத்தது வந்து இறந்த காலத்துக்கு பார்க்கலாம்.
இறந்த காலத்தை வந்து எந்த சமயங்களில் பயன்படுத்த வேண்டும்? அதாவது ஃபர்ஸ்ட் பாருங்க, எந்த நேரம் நடந்தது, எவ்வளவு காலம் நடந்தது என்று குறிப்பிடும் போது, அதாவது என்ன சொல்றாங்க, நான் நேற்று இரவு ஒரு படம் பார்த்தேன். அப்போ எந்த நேரம் அப்படிங்கிறத சொல்கிறோம். அப்போ நேற்று இரவு, நேற்றுன்னு போகும்போதே நீங்கள் வந்து கடந்த காலம் அது ஈஸியாக போட்டுருவீங்க, பிரச்சனை இல்லை. பார்த்தேங்கிறத நீங்கள் பகுபத உறுப்பிலக்கணம் பிரிச்சிங்க அப்படின்னா பார் ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஏன்னு வரும். அப்போ இந்த சந்திங்கிறது இதை விட்டுருங்க, இந்த இத்தை இந்த இத்து வந்து இறந்த கால இடைநிலை. நம்ம வந்து இறந்த கால இடைநிலைக்கு இத்து இட்டு இரு இன்னு இந்த இடைநிலை வந்தால் அது இறந்த காலம்னு சொல்கிறோம். அப்போ இத்துங்கிற இடைநிலை வந்திருக்கு, அது இறந்த காலம். ஈஸியாக நம்ம வந்து அது கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது வந்து நாம் சில விஷயங்களை ரொம்ப நாள் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கும்போது, இப்போ இது ஒரு குழப்பமானது. நாங்கள் தினமும் ஆறு மணிக்கு எழுந்திருப்போம் அப்படி இல்லையா? அப்போ வந்து இது வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் லாங் டைமாக தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது இந்த இடத்துல நமக்கு ஒரு குழப்பமாக இருக்கும், எழுந்திருப்போம் அப்படிங்கிறது. அதை கூட நம்ம வந்து இங்கிலீஷில் வந்து பாஸ்ட் பெர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் அப்படிங்கிற மாதிரி வரும். இந்த இடத்துல வந்து இறந்த காலம். அப்போ நாங்கள் தினமும் ஆறு மணிக்கு எழுந்திருப்போம். அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ரொம்ப நாள் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கும்போது, ஒரு செயலை ரொம்ப நாள் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து இறந்த காலம், நாங்கள் தினமும் ஆறு மணிக்கு எழுந்திருப்போம். அடுத்து பாருங்க, ஒரு குறிப்பிட்ட கடந்த காலத்தை நினைவு கூறி அதை பற்றி பேசும்போது, அதாவது கடந்த காலம் அப்படிங்கும்போது லாஸ்ட் மந்த் அப்படிங்கும்போதே அது வந்து இறந்த காலம், அது ஈஸியாக உங்களுக்கு எளிமையில ஞாபகம் வந்துடும். கடந்த மாதம் உங்களை அழைத்தேன், இந்த அழைத்தேங்கிறத கூட நீங்கள் பிரிச்சிங்க அப்படின்னா அழை ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஏன்னு வரும். அப்போ அந்த இடத்துல வந்து இத்து இறந்த கால இடைநிலை வந்திருக்கு, ஸோ இறந்த காலம்னு போட்டுடலாம். அடுத்து பாருங்க, தொடர்ந்து நடந்து முடிந்த செயலை கூறுவதற்கு, அவள் நீண்ட காலத்திற்கு முன்பு இந்தியாவில் வாழ்ந்தாள், அந்த செயல் நடந்து முடிஞ்சிருச்சு, அது வந்து இறந்த காலம். அந்த வாழ்ந்தாள்ங்கிற வினைமுற்றை நீங்கள் பிரிச்சிங்கன்னா கூட வாழ் இந்து இத் ப்ளஸ், அதாவது வாழ் இத்து இந்தானது விகாரம்னு வரும், ப்ளஸ் இத்து இத் ஆ ப்ளஸ் ஆள். அப்போ இந்த இடத்துல இத்துங்கிற இடைநிலை வருது, இறந்த கால இடைநிலை. ஓகே, இறந்த காலம்னு முடிச்சிடலாம். ஓகே, அடுத்தது இறந்த காலத்துக்கு நம்ம எளிமையாக வந்து நாலு கண்டிஷனில் ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். அடுத்தது பாருங்க, எதிர்காலம். எதிர்காலம் வந்து நாளைக்கு நடக்கும் என்பதை சின்ன சந்தேகத்துடன் கூறுவது. அதாவது நான் நாளை கிரிக்கெட் விளையாடுவேன், அந்த இடத்துல வந்து உறுதியாக சொல்லலை, விளையாடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, விளையாடாமலும் போகலாம், அந்த மாதிரி ஒரு சந்தேகத்துடன் சொல்வது. இப்போ நாளைன்னு வந்துட்டாவே நீங்கள் அது எதிர்காலம்னு முடிவு பண்ணிடலாம். இருந்தாலும் இந்த விளையாடுவேன் அப்படிங்கிறத பகுபத உறுப்பிலக்கணத்தின்படி நம்ம விரி பிரித்தோம் அப்படின்னா விளையாடு அப்படிங்கிற வேர்ச்சொல் வந்து கட்டளை சொல்லாக வரணும். அதை பார்த்துக்கணும். எதுக்காக நாங்கள் இது பிரிக்கிறத வந்து சொல்கிறேன், பகுதி வேர்ச்சொல்லாக தான் இருக்கும், கட்டளை சொல். அப்போ வந்து உங்களுக்கு பிரிக்கிறது ஈஸியாக இருக்கும், அதுக்கு தான் வந்து இது சொல்கிறேன். அப்போ விளையாடுங்கிறது வேர்ச்சொல் ஒரு கட்டளை சொல்லாக வரும். ப்ளஸ் இவ், இந்த வேன் அப்படிங்கிறத பிரிக்கும்போது இவ்வு ப்ளஸ் ஏன் அப்படின்னு பிரிக்கிறோம். அப்போ நம்ம இப்பு இவ்வு வந்தால் இது என்னன்னு சொன்னோம் அப்படின்னா எதிர்கால இடைநிலை. அப்போ எதிர்காலம்னு நீங்கள் முடிவு பண்ணலாம். ஓகே, அடுத்த கண்டிஷனை பாருங்க. எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் பேசுவது. அதாவது நான் நாளை திரு அஜித்தை சந்திக்க போகிறேன். நம்மளுக்கு வினைமுற்று என்னன்னு வந்திருக்கு, போகிறேன் வந்ததும் நம்ம பண்ணக்கூடிய தப்பு. அப்போ போகிறேன்னு நீங்கள் பிரித்து பார்ப்பீங்க அவசர அவசரமா, போ ப்ளஸ் கிரு ப்ளஸ் ஏன். அப்போ கிருன்னு வந்துருச்சு, நிகழ்காலம்னு போட்டுருவோம். கிடையாது. நான் நாளை, நாளை ஸ்டேட்மெண்ட்டில் எல்லாத்தையும் ஃபுல்லாக நல்லா கவனிக்கணும். நாளைன்னு வந்துட்டாவே அது வந்து எதிர்காலம். இந்த இடத்துல பிரிச்சிங்கன்னா அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் கட்டாயம் அது நாளைக்கு நடந்தே தீரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாளை போவேன், சந்திக்க போவேன் அப்படின்னு சொல்லாமல் நான் கண்டிப்பாக அந்த செயல் நாளைக்கு நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இடத்துல வந்து இந்த மாதிரி போகிறேன் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி பாருங்கள், இந்த இடத்துல வந்து நான் நாளை கிரிக்கெட் விளையாடுவேன், இது சந்தேகம், விளையாடுவேன் விளையாடாமலும் போகலாம். ஆனால் நாளைக்கு நான் கண்டிப்பாக விளையாடுவேன் அப்படிங்கிறத நான் நாளை கிரிக்கெட் விளையாடுகிறேன் அப்படிங்கும்போது அந்த இடத்துல கண்டிப்பாக அந்த செயல் நடக்கும் என்பதை உறுதி செய்கிறது. அப்போ நீங்கள் இந்த விளையாடுகிறேங்கிற வினைமுட்டை வினைமுற்றை வந்து பிரித்து பார்ப்பீங்க. விளையாடு ப்ளஸ் கிரு ப்ளஸ் ஏன்னு வரும். அப்போ கிருன்னு வந்ததும் நம்ம என்ன முடிவு பண்ணுவோம், நிகழ்கால இடைநிலைன்னு முடிவு பண்ணுவோம். ஆனால் இந்த இடத்துல நாளை அப்படிங்கிற அந்த கால நேரத்தையும் நம்ம பார்க்கணும். அப்போ இது வந்து எதிர்காலம். ஓகே, அடுத்து வந்து சில விஷயங்களை நம்மால் தடுக்கவோ நிறுத்தவோ முடியாது. இப்போ இது கோடைக்காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது அது வந்து எதிர்காலம். காலையில் சூரியன் உதிக்கும் அப்படின்னு சொல்லும்போது இது மாதிரி வரும்போது நம்மளால் அது வந்து தடுக்கவோ நிறுத்தவோ முடியாது, இது கண்டிப்பாக இந்த செயல் நடக்கும் அப்படிங்கும்போது அது வந்து எதிர்காலம். அடுத்தது வந்து தனிப்பட்ட கருத்தை வெளிப்படுத்தும் போது எதிர்காலம். இப்போ பாருங்க, அவருக்கு வேலை கிடைக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம என்ன பண்ணுவோம், நினைக்கிறேன் அப்படிங்கிற வினைமுற்றை வந்து பிரிப்போம். அப்போ பிரிக்கும்போது அப்போ நினை ப்ளஸ் இக்கு ப்ளஸ் கிரு ப்ளஸ் ஏன்னு வருது. உங்களுக்கு உடனே வந்து நீங்கள் நிகழ்காலம்னு போடுவீங்க. ஆனால் இந்த இடத்துல பார்க்கணும், அவருக்கு வேலை கிடைக்கும், இனிமே தான் கிடைக்க போகுது, அப்போ எதிர்காலம். அப்போ அவருக்கு வேலை கிடைக்கும் என்று நினைக்கிறேன். இந்த மாதிரி தனிப்பட்ட கருத்தை வெளிப்படுத்தும் போது அது எதிர்காலமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதான் வந்து சொல்கிறேன், அது நைன்டி பர்சன்டேஜ் வந்து அந்த ரூல்ஸ், அந்த இடைநிலை ரூல்ஸு செட் ஆகும். ஒரு சிலதுக்கு வந்து நம்மளா இந்த விதிகளை வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் வேலையை முடிப்பார் என்று நம்புகிறேன்.
இனிமே தான் முடிக்க போகிறாரு, அவர் இன்னும் முடிக்கலை, இனிமே தான் முடிக்க போகிறாரு. அப்போ எதிர்காலம். அவள் இரவு உணவு சமைப்பாள் என்று எனக்கு சந்தேகம். அப்போ இன்னும் சமைக்கலை, சமைப்பாளா அப்படிங்கிறதே சந்தேகமாக இருக்குது. அடுத்தது, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள் என்று நம்புகிறேன். இனிமே தான் வெற்றி அடைய போகிறாங்க. அப்போ ஃபியூச்சர் எதிர்காலம். நிச்சயம் நீங்கள் பணம் சம்பாதிப்பீர்கள், இனிமே தான் பணம் சம்பாதிக்க போகிறாங்க. அப்போ அது எதிர்காலம். ஸோ எதிர்காலத்துக்கான விதிமுறைகள் இவ்வளவுதான். அடுத்தது பாருங்க, முக்காலம்னு ஆப்ஷனில் ஒன்று கொடுக்குறாங்க. இப்போ நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் ஓகே. முக்காலங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு செயல் குறிப்பில் கடந்த காலம் ப்ளஸ் தொடர்ச்சியான நிலை ரெண்டு இது வந்து செயல்படுது. அதில் வந்து இறந்த காலமும் இருக்குது, இறந்த காலத்துலேருந்து அந்த செயல் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. பாஸ்டில் ஆரம்பித்து அந்த செயல் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதான் வந்து நம்ம சொல்லுவோம் பாஸ்ட் பெர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ். இப்போ நிறைந்தது அப்படிங்கிறது இறந்த காலம், நிறைந்தது முடிஞ்சிடுச்சு. இப்போ நிறைந்ததுன்னா அது வந்து முடிந்தது அப்படிங்கும்போது இறந்த காலம் வந்துடும். இப்போ நிறைந்திருந்தது அப்படிங்கும்போது இதை பாருங்களேன், இது நிறைந்தது ரெண்டு தான் பிரிக்கலாம், நிறைந்தது ப்ளஸ் இருந்தது. அப்போ நிறைந்ததுன்னா முடிந்த செயல், கடந்த காலம், இறந்த காலம். இருந்தது அதனுடைய தொடர்ச்சியான நிலை, கடந்த காலத்திலேருந்து தொடர் தொடர்ச்சியான நிலை இருக்கும்போது அந்த இடத்துல வந்து நிறைந்திருந்தது அப்படிங்கிறது முக்காலமாக எடுத்துக்கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிச்சா புரியலையாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி. உங்களுக்கு இதே போல் வந்து எதுவும் கடினமான டாபிக், இலக்கண டாபிக்ஸ் வந்து நான் வீடியோ போடாதது, நான் ஏற் நான் வந்து இணைப்பு சொற்கள், பிறமொழி சொற்கள், வினை சொற்கள் இதெல்லாம் வந்து போட்டுட்டேன். இது மாதிரி நான் போடாத வீடியோஸ் உங்களுக்கு எதுவும் கடினமாக இருந்தால் கீழே கமெண்டில் கமெண்ட் செய்யவும். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.